தலையிலே இடிந்து கொண்டிருக்கின்ற ஒரு வேளையிலே
கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மின் கட்டண உயர்வை
மின் கட்டண உயர்வை
திரும்ப பெற கோரி
திரும்ப பெற கோரி
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு
தாண்டி தாண்டி உயர்வுதான்.
மின் கட்டணம் உயருது.
மின் கட்டணம் உயருது.
மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
மின் கட்டண உயர்வால்
மின் கட்டண உயர்வால்
தொழில்கள் பாதிக்கப்படுகிறது. கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின் கட்டண உயர்வை
மின் கட்டண உயர்வை ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு மின்வாரியமே.
தமிழக அரசு மின்வாரியமே.
திரும்ப பெறுக, திரும்ப பெறுக.
திரும்ப பெறுக, திரும்ப பெறுக.
மின் கட்டண உயர்வினை
கட்டண உயர்வினை
திரும்ப பெறுக, திரும்ப பெறுக. மின்சாரத்தை
தனியாரிடம் மின்சாரத்தை
வாங்கியே மக்களுக்கு
வாங்கியே மக்களுக்கு
கொடுக்கின்ற தமிழக அரசு
கொடுக்கின்ற தமிழக அரசு
தனியாருக்கு கட்டணத்தை 50,000 கோடி ரூபாய்
50,000 கோடி ரூபாய்
வழங்கியே வழங்கியே வாங்குவது சலுகை காட்டறியே தமிழக அரசு மின்வாரியமே 50,000 கோடி ரூபாய் மின்சாரத்தை வாங்குவதற்கு செலவு செய்யும் தமிழக அரசு ஏழை எளிய மக்களுக்கு மின்சார கட்டணத்தை திருப்பதி ஏன், திருப்பதி ஏன்?
ஸ்டாலின் அரசே, தமிழக அரசே, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
மின்சார கட்டண உயர்வை
மின்சார கட்டண உயர்வை
உடனடியாக வாபஸ் வாங்கு,
உடனடியாக வாபஸ் வாங்கு.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
வாபஸ் வாங்கும் வரை விடமாட்டோம்,
வாபஸ் வாங்கும் வரை விடமாட்டோம்.
இருக்கிறது. அது குறித்து கூட எல்லாரும் கருத்து சொல்றாங்க.
Yeah.